மெலட்டூர் ஸ்ரீ செங்கபிடாரி அம்மன் கோவில் நாற்பத்தி எட்டாவது நாள் மண்டலாபிஷேகம். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா மெலட்டூர் ஸ்ரீ வெங்கபிடாரி அம்மனுக்கு நாற்பத்தி எட்டாவது நாள் மண்டலாபிஷேகத்தை முன்னிட்டு அம்மனுக்கு சந்தன காப்பு அலங்காரம் செய்து சிறப்பு வழிபாடுகள் பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ஏற்பாடுகளை வழக்கறிஞர் குமார், பாலசுப்பிரமணியன் மற்றும் பூசாரி ராகவன் ஜி ஆகியோர் செய்திருந்தனர்.